Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
என்னம்மா இவ்வளவு மழுப்பலா பதில் சொல்ற? பிரபு என் பையன்தான், அதை நான் மறக்கல. அதே சமயம் பிரபு உன் புருஷன், அதை நீ மறந்துடாத. புருஷனோட வரவு செலவு என்னன்னு பொண்டாட்டி தெரிஞ்சுக்கணும். செலவு அதிகமாகும் போது அதை கண்ட்ரோல் பண்ணணும், புருஷனுக்கு அட்வைஸ் பண்ணணும். அது உன் கடமைமா.
ஆமா, நான் சொன்னா மட்டும் அப்படியே உங்க மகன் அதை கேட்டுட்டு தான் மறுவேலை பாப்பாரு.
சரி, அப்படியே வட்டிக்கு கடன் வாங்குற அளவுக்கு உன் புருஷனுக்கு என்ன கஷ்டம்?
என்ன நீங்க எல்லாத்துக்கும் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? உங்க பையன் வாங்குற சம்பளத்தை வச்சுக்கிட்டு பெருசா என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? செலவு அவ்வளோ இருக்கு.
அப்படி இல்லை கங்கா, வாழ்க்கையில ரெண்டு விதமா தான் வாழ முடியும். ஒண்ணு, நாம எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுக்குள்ளதான் குடும்பம் நடத்த முடியும். இல்ல நாம எப்படி வசதியா வாழணும்னு ஆசைப்படுறோமோ அதுக்கேத்த அளவுக்கு நாம சம்பாதிக்கணும் நேர்மையா. அப்படித்தான் நானும் உன்னோட அத்தையும் இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தோம்.
சும்மா பழைய கதையே பேசிட்டு இருக்காதீங்க மாமா. உங்க காலம் வேற, எங்க காலம் வேற. உங்க காலத்துல அப்படி என்ன செலவு இருந்திருக்க போது? ஆனா இன்னைக்கு சாதாரணமான வாழ்க்கை நடத்துறதுக்கு எவ்வளவு செலவு இருக்கு தெரியுமா? அது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? மாசமானா என்னோட போனுக்கு ரீசார்ஜ் பண்ணணும், உங்க பையனோட செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணணும், கேபிள் டிவிக்கு பணம் கட்டணும், பாலு, பிஸ்கெட்டு, சக்கரை, காஃபி தூளு, பைக்குக்கு பெட்ரோலு, இது எல்லாமே அடிக்கடி விலை ஏறிக்கிட்டே இருக்கு. அது மட்டுமா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அவனை சண்டே ஆனா வெளியே கூட்டிட்டு போகணும். அப்படியே வெளியில கூட்டிட்டு போற இடத்துல ஆசைப்பட்டு சாப்பிட்டா அதுக்கு உடம்பு சரியில்லாம போகும், அதுக்கு ஹாஸ்பிட்டல் வேற போகணும். இப்படி ஏகப்பட்ட செலவு இருக்கு. உங்க காலத்துல இவ்ளோ செலவு இருந்துச்சா?
இத பாரு கங்கா, நீ சொல்றதுல பல சாய்ஸ் இருக்கு. அதுல எது வேணும் எது வேணாங்கிறத நாம தான் தீர்மானிக்கணும். நம்ம வாழ்க்கைய நாம தான் வாழணும், அடுத்தவங்களுக்காக நாம வாழக்கூடாது. ஏங்க உங்க பொண்ணு இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கா, பார்த்துட்டு சும்மா நிக்கிறீங்க, எடுத்து சொல்லுங்க.